வயநாட்டில் சூரமலை மற்றும் முண்டக்கை ஆகிய பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி தமிழகத்தை சேர்ந்த 31 பேரை காணவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. இவர்கள் அங்கு பணியாற்றிய தொழிலாளர்கள் என கூறப்படுகிறது. இது தொடர்பாக தமிழக அரசு அனுப்பிய IAS அதிகாரிகள் குழுவினர் தகவல் சேகரித்து வருகின்றனர். உயிரிழந்தவர்களின் விவரங்கள் குறித்து 45 நிவாரண முகாம்களில் பதிவான விவரங்களை வைத்து தகவல் சேகரிக்கப்படுகிறது. நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த 8 தமிழர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளது. தமிழக கவர்னராக RN Ravi கடந்த 2021ஆம் ஆண்டு செப்டம்பரில் பொறுப்பேற்றார். அதற்கு முன்பு நாகாலாந்து கவர்னராக இருந்தார். இவரின் பதவிக்காலம் ஜூலை 31உடன் நிறைவடைகிறது. இதனால் இவருடைய பதவி நீட்டிக்கப்படுமா அல்லது வேறொருவர் புதிதாக நியமிக்கப்படுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது பற்றி முதல்வர் ஸ்டாலினிடம் செய்தியாளர்கள் நேற்று எழுப்பிய கேள்விக்கு நான் ஜனாதிபதியோ பிரதமரோ இல்லை என பதிலளித்தார். மேலும் அவர் கூறியதாவது: வயநாடு நிலச்சரிவு தொடர்பாக கேரள முதல்வரிடம் பேசியிருக்கிறேன். கேரளாவுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்யப்படுகிறது. வயநாட்டிற்கு தமிழகத்தில் இருந்து மருத்துவ குழுக்கள் அனுப்பப்பட்டுள்ளன. ராகுல் மீதான சாதி ரீதியிலான தாக்குதல் குறித்து இப்போது கருத்து கூற முடியாது என்றார். மயிலாடுதுறையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தலைமையில் 2003ஆம் ஆண்டு மதமாற்ற தடை சட்டத்தை கண்டித்து பேரணி நடந்தது. இதில் ஏற்பட்ட கலவரம் தொடர்பான வழக்கு மயிலாடுதுறையில் அமர்வு நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இந்த வழக்கில் ஆஜராகாத திருமாவளவனுக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து மாவட்ட அமர்வு நீதிபதி R. Vijayakumari உத்தரவு பிறப்பித்தார். வழக்கறிஞர்கள் வேலை நிறுத்த போராட்டம் காரணமாக வழக்கு தொடர்பாக திருமாவளவன் தரப்பு வழக்கறிஞர்கள் மனு தாக்கல் செய்யாததால் பிடிவாரண்ட் உத்தரவு பிறப்பித்து வழக்கை ஆகஸ்ட் 27ஆம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்தார். நேற்று பிரதமர் modi யை நேரில் சந்தித்த கர்நாடக துணை முதல்வர் dk shivakumar megadatu விவகாரத்தில் மத்திய அரசு தலையிட வேண்டும் என வலியுறுத்தினார். அப்போது megadatu அணை விவகாரத்தில் இரு மாநிலங்களும் அமர்ந்து பேசி தீர்வு காண வேண்டும், தமிழகமும் கர்நாடகாவும் பேசி சுமூக தீர்வை எட்ட வேண்டும் என பிரதமர் modi சிவகுமாருக்கு அறிவுறுத்தியுள்ளார். வயநாட்டில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்து பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிலச்சரிவு குறித்து முன்கூட்டியே கேரளாவுக்கு எச்சரிக்கை விடுத்தோம். 7 நாட்களுக்கு முன்பே ஜூலை 23 மத்திய அரசு தகவல் அளித்தது. 24 மற்றும் 25 மீண்டும் எச்சரிக்கை விடுத்தோம். 27 20 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்யும், நிலச்சரிவு ஏற்படும், மக்கள் உயிரிழக்க வாய்ப்புள்ளது என எச்சரிக்கை அளிக்கப்பட்டது. முன்கூட்டியே எச்சரிக்கை அமைப்பு குறித்து கேள்வி எழுப்புகின்றனர். 2014 பிறகு இந்த அமைப்புக்காக மத்திய அரசு ரூபாய் 2000 கோடி செலவு செய்துள்ளது. ஆபத்தான பகுதிகளில் மக்களை வெளியேற்றாமல் பினராயி விஜயன் அரசு அலட்சியமாக இருந்ததே உயிரிழப்புக்கு காரணம். நிலச்சரிவு ஏற்படும் என தெரிந்ததும் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் 9 குழுக்கள் அங்கு அனுப்பி வைக்கப்பட்டன என்று தெரிவித்துள்ளார்.
ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீட்டு பிரீமியங்கள் மீது விதிக்கப்பட்ட 18% GSTயை நீக்க வேண்டும் என கூறி கடந்த 28ஆம் தேதி மத்திய நிதியமைச்சர் nitin gadkari எழுதியுள்ள கடிதத்தில், மூத்த குடிமக்களுக்கு சிரமம் ஏற்படுத்தும் வகையில் உள்ளதால் ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீட்டு திட்டங்களின் பிரீமியங்களுக்கு விதிக்கப்படும் 18% GSTயை திரும்ப பெறுவது குறித்து ஆலோசிக்க வேண்டும். மருத்துவ காப்பீட்டு திட்ட பிரீமியத்தின் மீதான 18% வரி என்பது சமூக ரீதியாக அவசியமாக கருதப்படும் வணிக பிரிவினர் வளர்ச்சியை தடுக்கும் விதமாக உள்ளது. இந்த துறையின் வளர்ச்சி சமூகத்திற்கு அவசியமானது. பிரீமியத்தின் மீது GST விதிப்பது என்பது வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மைகளுக்கு வரி விதிப்பதற்கு சமம். குடும்பத்திற்கு சில பாதுகாப்பை வழங்குவதற்காக வாழ்க்கையின் நிச்சயமற்ற அபாயத்தை உள்ளடக்கிய நபர் இந்த அபாயத்திற்கு எதிராக காப்பீட்டை வாங்குவதற்கான பிரீமியத்திற்கு வரி விதிக்கப்படக்கூடாது என்று கூறியுள்ளார். நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலின் சமீபத்திய பேச்சு குறித்து பாஜக எம்பியும் பாலிவுட் நடிகையுமான கங்கனா ரணாவத்திடம் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த கங்கனா, ஜனநாயக முறையில் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர் பிரதமர். அவரை பற்றி ராகுல் பேசியது சரியல்ல. ராகுல் ஒரு குடிகாரர் போல் தெரிகிறது. மது அல்லது போதைப் பொருளை பயன்படுத்தி parliament டிற்குள் வருகிறாரா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அவருக்கு உடனே உடல் பரிசோதனை செய்ய வேண்டும் என்று பேசியது தற்போது பேசுபொருளாகியுள்ளது. கம்யூனிச நாடான சீனாவில் அரசு கட்டுப்பாடுகள் அதிகம். டிவி, சமூக வலைதளம், இன்டர்நெட் எல்லாவற்றிலும் அரசின் கண்காணிப்பு இருக்கும். அரசு ரகசியங்களை பாதுகாக்கும் நோக்கில் இப்போது அரசு ஊழியர்களுக்கு சீனா புதிய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்துள்ளது. அதன்படி அரசு ரகசியங்களை கையாளும் ஊழியர்கள் முன் அனுமதியின்றி வெளிநாடு செல்வதற்கு தடை விதிக்கப்படுகிறது. ஊழியர்கள் தங்களது பணியில் இருந்து விலகிய பிறகும் ரகசிய கட்டுப்பாடுகளை பின்பற்ற வேண்டும். சில கட்டுப்பாடுகள் ஆயுள் முழுவதும் நீடிக்கும். ரகசியங்களை பாதுகாக்க குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் முக்கிய ஆவணங்களை பார்க்க வேண்டும். ஆவணங்களை நகலெடுக்கவோ பதிவிறக்கவோ முடியாது உள்ளிட்ட பல விதிகளை விதித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நீடித்து வரும் நிலையில் ஹமாஸ் தீவிரவாத அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே தங்கியிருந்த வீட்டை குறிவைத்து இஸ்ரேலிய படைகள் நடத்திய தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டார். இஸ்ரேல் ஹமாஸ் படைகளுக்கு இடையே பல மாதங்களாக போர் நீடித்து வருகிறது. இதில் இதுவரை உயிரிழந்த பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை 39,000 கடந்தது. 90,589க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ள நிலையில் தொடர்ந்து ஹமாஸ் தீவிரவாத அமைப்பினர் மீதான தாக்குதலை இஸ்ரேல் படைகள் தீவிரப்படுத்தி வருகின்றன. இஸ்ரேல் தரப்பில் 1200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேற்காசிய நாடான இஸ்ரேலுக்கும் லெபனானில் உள்ள ஹெஸ்போல்லா பயங்கரவாத அமைப்புக்கும் இடையே 2023 அக்டோபர் 8 முதல் எல்லையில் மோதல் நீடித்து வருகிறது. கடந்த 27இல் இஸ்ரேல் மீது ஹெஸ்போல்லா நடத்திய ராக்கெட் தாக்குதலில் குழந்தைகள் உட்பட 12 பேர் உயிரிழந்தனர். இதைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கு இடையேயான பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் லெபனானில் உள்ள நம் தூதரகம் நேற்று சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில், பிராந்தியத்தின் சமீபத்திய நடவடிக்கைகளை கருதி லெபனானில் உள்ள அனைத்து இந்தியர்களும் அந்நாட்டுக்கு செல்ல திட்டமிடுபவர்களும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். பெய்ரூட்டில் உள்ள இந்திய தூதரகத்துடன் தங்களது மின்னஞ்சல் வாயிலாக தொடர்பில் இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகின்றனர். அவசரத்துக்கு cons.be.
IRUTMEA.government அல்லது 96176860128 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.